வணக்கம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோட அண்ணன் மு.க. முத்து மிக அண்மையில காலமானார். அதனையொட்டி ஆறுதல் தெரிவிக்கும் பொருட்டு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்திச்சு ஆறுதல் சொன்னார் அண்ணன் சீமான். இந்த சம்பவம் நடைபெற்று முடிஞ்சு ஒரு 4-5 நாட்களை கடந்து விட்டது. நாம கடந்து அடுத்த கட்ட வேலைகளை பணிகளை தொடங்கிட்டோம். ஆனா பல பேருக்கு உலகம் வந்து அந்த சம்பவத்தோட நின்று போச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சே உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அதுக்கு விதவிதமா கதை சொல்றாங்க. இஷ்டத்துக்கு விகடல்ல எல்லாம் பாக்குறப்ப ஜூனியர் விகடல்ல என்னென்னமோ எழுதி வச்சிருக்காங்க. மோடி வந்து ரஜினிகாந்தோடதான சந்திப்புக்கு ஒரு கதை கட்டினாங்க. இப்ப ஸ்டாலினோடதான சந்திப்புக்கு வேற ஒரு கதை. இந்த கதையை நம்பி இன்னும் பல பேர் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதி ஒப்பேத்தி அதுல படைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து அந்த மூக்கா முத்து மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க தான் போனாங்க. அந்த சந்திப்புக்கு எந்த அரசியல் நோக்கமும் இல்லை. அந்த சந்திப்புக்கு பிறகு எந்த தொடர்ச்சியும் இல்லை. அதோட முடிஞ்சு போச்சு. இந்த சந்திப்பை வச்சு பலவிதமா கதை கட்டுறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த சந்திப்பு முடிஞ்ச உடனே பத்திரிகா சந்திப்புல வந்து அண்ணன் சீமான் சொன்னாங்க, எதுக்கு இந்த சந்திப்புங்கிற கேள்வியை எதிர்நோக்கிறப்ப இது வந்து ஒரு அரசியல் நாகரிகம், அரசியல் மாண்பு. இங்க வந்து கட்சி தீண்டாமை வந்து அதிகமா இருக்கு. சாதி மத தீண்டாமையை விட கட்சி தீண்டாமை அதிகமா இருக்கு. அதெல்லாம் களையப்படணும். கட்சியை கடந்த அரசியலை கடந்த ஒரு மாண்பும் ஒரு நாகரிகம் வளர்க்கப்படணும் அப்படிங்கிற கருத்தை சொல்றாங்க. அப்ப உதாரணங்களா சில சம்பவங்களை சொல்றாங்க. அமெரிக்க அதிபர் நிக்சனை வந்து அண்ணா அமெரிக்கா போற வேலையை சந்திக்க முற்பட்டாரு. ஆனா நிக்சன் சந்திக்க விரும்பல. அதே நிக்சன் வந்து இந்தியாவுக்கு வர்றப்ப காமராசரை சந்திக்க விரும்புறாரு. ஆனா காமராசர் மறுத்தர்றாரு. அண்ணாவுக்காக காமராசர் அமெரிக்க அதிபர் நிக்சனை சந்திக்க மறுத்தர்றாரு அப்படிங்கிற சம்பவத்தை சொல்றாங்க. அதோடு இன்னொரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தி அப்படின்னா, காமராசர் வந்து இறந்து போனதுக்கு அண்ணா வந்து அழுதார் அப்படின்னு சம்பவத்தை சொல்றாங்க. அது ஒரு தகவல் பிழை, அவ்வளவுதான். ஒரு தகவல் பிழை. அதாவது காமராசரோட தோல்விக்கு அண்ணா வந்து மிக பெரிய அளவில் மனம் இருந்தார், அது உண்மை. இதுல வந்து அண்ணன் சொல்றதோட மைய பொருள் என்னன்னா அரசியல் நாகரிகம், அரசியல் மாண்புங்கிறதா. அதை வாதிடுவதற்கு வைத்துக்கொண்ட ஒரு கருத்துல வந்து ஒரு சின்ன தகவல் பிழை. அதாவது அண்ணா வந்து காமராசரோட நினைவுக்கு வந்து அழுதாருங்கிறது ஒரு தகவல் பிழை, அவ்வளவுதான். அது பெரிய குற்றமோ பெரிய அபத்தமோ இல்லை. எல்லாருமே வரலாற்று சொல்றப்ப சில சில பிழைகள் வரலாம். அதை பிழைன்னு தெரிஞ்சு நம்ம திருத்திக்க போறோம், அவ்வளவு முடிஞ்சு போச்சு. ஆனா இதை வச்சு பிழையா சொல்லிட்டாரு சீமான், தவறா சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு 5-6 நாளா கம்பு சுத்தினாங்க. இப்ப தேடி பாக்குறப்ப நமக்கு ஒரு காணொலி சிக்குது. என்ன காணொலினா, அந்த காணொலியில வந்து ஐயா முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் பேசுறாங்க. அந்த காணொலியில ஏதாவது வரலாற்று நிகழ்வை வந்து மாத்தி சொல்றாரா, தகவல் பிழையா சொல்றாரான்னா, நம்ம ஐயாவுக்கு வந்து வரலாறுலாம் சொல்லவே தேவையில்லை, எந்த லட்சணத்தை சொல்லுவாருன்னு. அதுவும் பழமொழி சொல்ல சொன்னா ஸ்டாலின் ஐயா வந்து பயங்கரமா சொல்லுவார். மதில் மேல் பூனைங்கிறதுக்கு பூனை மேல மதிலும்பார். அந்த மாதிரி ஆளு. பேர் வைக்க சொன்னா ஷேக் அலாவுதீனோட பையனுக்கு பேரை வைக்க சொன்னா ஷேக் அலாவுதீன்கிற பேரை வந்து ஜெயக்கடான்னு மாத்தி விட்டுவாப்புல.
கறவை மாடை காணும் அப்படின்னு புகார் கொடுத்தா கணவனை காணும் அப்படின்னு படிப்பாப்புல. அப்படிப்பட்டவற்றை போய் வரலாற்றுல கேட்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ஐயா ஸ்டாலின் வந்து ஒரு சம்பவத்தை சொல்றார். என்ன சம்பவம்னா, ஐயா ஸ்டாலினுக்கு ஏன் ஸ்டாலின்னு கருணாநிதி பெயர் சூட்டினாரு அப்படிங்கிற அந்த சம்பவத்தை சொல்றார் ஒரு மேடையில. அந்த மேடையில சொல்றாரு, அதாவது ஜோசப் ஸ்டாலினோட நினைவேந்தல் கூட்டம் நடந்துச்சான். அந்த கூட்டத்துல வந்து கருணாநிதி பேசிக்கிட்டு இருந்தாராம். அப்ப யாரோ துண்டு சீட்டை கொடுத்துருக்காங்க. எப்படி துண்டு சீட்டை அப்பயே கொடுத்துருக்காங்க. துண்டு சீட்டை கொடுத்து உங்களுக்கு மகன் பிறந்திருக்கார் அப்படின்னு அதுல எழுதப்பட்டிருந்துச்சான். அதை பார்த்த மாத்திரத்துல வந்து ஐயா கருணாநிதி வந்து எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கான், இந்த ஜோசப் ஸ்டாலினோட நினைவா வந்து அவனுக்கு ஸ்டாலின்னு பெயர் சூட்டுறேன் அப்படின்னாராம். இதுதான் ஸ்டாலின் சொல்லக்கூடிய தான் பெயருக்கான காரணமாக சொல்லக்கூடிய பின் கதை. இதுல என்ன முரண் இருக்கு, பிழை இருக்கு அப்படின்னு கேட்கலாம். அதாவது 1953ஆம் ஆண்டு ஜோசப் ஸ்டாலின் வந்து இறந்து போறார். ஜோசப் ஸ்டாலின் இறந்து போறது மார்ச் 5ஆம் தேதி. எப்ப? ஜோசப் ஸ்டாலின் மார்ச் 5ஆம் தேதி 1953 இறந்து போறாரு. அப்ப அவர் இறந்து போய் நினைவேந்தல் கூட்டம்னா ஒரு 5-6 நாள் கழிச்சு நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அப்ப மார்ச் 10 போலதான் நினைவேந்தல் கூட்டம் நடந்திருக்கும். மார்ச் 10, 11 இந்த தேதிகளில் போல நினைவேந்தல் கூட்டம் நடந்திருக்கும். அந்த கூட்டம் நடக்கிற வேலையில ஐயா கருணாநிதி பேசிட்டு இருக்கப்ப துண்டு சீட்டை யாரோ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப மார்ச் ஒரு 7, 8, 9, 10, 11 இந்த தேதிகள்ல ஒரு பொதுக்கூட்டத்துல, நினைவேந்தல் பொதுக்கூட்டத்துல கருணாநிதி பேசுறப்ப ஸ்டாலின் பிறந்ததா செய்தி சொல்லப்படுது அப்படிங்கிறதா இதன் மூலமா புரிஞ்சுக்க வர்றது. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தா மார்ச் 1 ஸ்டாலின் பிறந்துடுறாரு. மார்ச் 1 mk stalin பிறந்துடுறாப்புல. அப்ப மார்ச் 10 போல நடந்த நினைவேந்தல் கூட்டத்துல எப்படி உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை சொல்ல முடியும்? 10 நாள் வரைக்கும் பிறந்தது தெரியாமலே வச்சிருந்துருப்பாங்க. அப்ப இந்த கதை புருடான்னு தெரியுது. இது கதை புருடான்னு தெரியுது. இந்த கதையை வந்து ஒரு மேடையில சொல்றாரு. அதாவது தன்னோட பெயருக்கான காரணமா ஒரு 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 வருஷம் பேசுறப்ப இதை சொல்றாரு. ஆனா இன்னொரு வருஷம் பேசுறப்ப இன்னொரு கதை சொல்றாரு. இந்த பூவே உனக்காக படத்துக்கு வந்து 2 கிளைமேக்ஸ் இருந்துச்சும்பாங்க. ஒண்ணு வந்து சேர்ற மாதிரி, ஒன்னு சேராத மாதிரி. அந்த மாதிரி இவருக்கு பேர் வச்சதுக்கு 2 கதை இருக்கு. என்ன கதைன்னா, ஒன்னு கதை வந்து இந்த கதை, இன்னொரு கதை வந்து அதை விட விசித்திரமான கதை. குழந்தையா இருந்தாராம் ஸ்டாலின். குழந்தையா இருக்கிறப்ப அந்த குழந்தைகள்லாம் கை கீழே இருக்கிற எடுத்து வாயில வைக்கும். அந்த மாதிரி அன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஊக்கு இருக்குல்ல, ஊக்கு, இந்த ஊக்கு எடுத்து வாயில போட்டாராம். அது ஊக்கு வந்து திறந்த நிலையிலே இருந்துச்சா, அதை எடுத்து வாயில போட்டு முழுங்கிட்டாராம். முழுங்கின உடனே அதை எப்படி எடுக்குன்னு தெரியாம அன்னைக்கு கருணாநிதி எல்லாம் மருத்துவமனை கூட்டு போய் ரொம்ப தடுமாறினாராம். கடைசியில ஊக்க எடுத்துட்டாங்களாம். ஆனா அந்த குழந்தைக்கு ஐயா, அதாவது இந்த குழந்தையே ஐயா ஸ்டாலின் தானே, அவருக்கு எதுவுமே ஆகலையா. அந்த சமயத்துல அதை பார்த்துட்டு எஃகு போன்ற இந்த எஃகுவை வந்து விழுங்கிட்டான். விழுங்கிட்டு இவனுக்கு ஒண்ணுமே ஆகல. அப்ப எஃகு போன்ற உள்ளம் படைத்த ஜோசப் ஸ்டாலின் பெயரை வந்து இவனுக்கு வச்சரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாராம். யாரு? கருணாநிதி. இது ஒரு கதை.
முதல்ல என்ன சொல்றாரு? பிறந்ததே தெரியாது, ஒரு பொதுக்கூட்ட மேடையில பேசிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு துண்டு சீட்டை கொடுத்தாங்க. கொடுத்த உடனே தான் அவர் பார்த்துட்டு அந்த மேடையிலேயே வந்து ஸ்டாலின் பேர் சுட்டினாரு ஒரு கதை. இன்னொரு கதை என்ன? குழந்தை வந்து எடுத்து வாயில வச்சிருச்சு, வாயில வச்சோன்னா அது அந்த அந்த ஊக்க எடுத்து வாயில வச்சு முழுங்கிருச்சு. அப்ப எஃகு விழுங்கினதால எஃகு போன்ற உள்ளம் படைச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க அப்படின்னு இன்னொரு கதை. இப்ப குழந்தை வந்து கீழே இருக்கிறத எடுத்து வாயில வைக்கணும்னா ஒரு தவழ்ற வயசா இருக்கணும், ஒரு சில மாதங்களாவது ஆயிருக்கணும், ஆனா தான் அப்படி வைக்க முடியும். அப்ப மொத கதையில வந்து குழந்தைய பார்க்கறதுக்கு முன்னாடியே பேர் சுட்டினார்னு ஸ்டாலின் சொல்றாரு. அடுத்த கதையில தவழ்ற காலத்துல அந்த ஊக்க விழுங்கினதால பேர் சுட்டதா இன்னொரு கதை சொல்றாரு. இப்ப இதுல ரெண்டு கதையில ஒரு கதை உண்மைன்னு வச்சுக்குவோம். ஒரு கதை உண்மையா இருந்தா கூட இன்னொரு கதை பொய் தானே இருக்க முடியும், பொய்யா தானே இருக்க முடியும். அப்ப வரலாற்று சம்பவத்தை எல்லாம் ஐயா ஸ்டாலின் சொல்ல வேண்டாம், தனக்கு பேர் வச்ச சம்பவத்தையே இப்படி மாத்தி மாத்தி சொல்றாரு. ஏன்னா முத வருஷம் ஒண்ணு எழுதி கொடுத்துருக்காங்க, அடுத்த வருஷம் எழுதி கொடுத்துருக்காங்க. முத வருஷம் எழுதி கொடுத்ததை மறந்துட்டு அடுத்த வருஷம் வேற ஒண்ணு சொல்லி அடிச்சு விடுறாரு. சரி, இப்படி இந்த பெயர் காரணத்தை மாத்தி சொல்றதால தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழ் சமுதாயத்துக்கோ இல்ல வருங்கால தலைமுறைக்கோ ஏதாவது பாதிப்பா பாதகமா இல்ல எதிர்மறையான விளைவு வரப்போதான்னா இல்ல. இதனால ஒரு பிழையும் இல்லைன்னு வச்சு ஒரு ஒரு என்ன சொல்றது, சமூகத்துல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போற அளவுக்கு அப்படிப்பட்ட பிழை இல்லை. இது வந்து அவர் சொன்ன ஒரு புருடா, ஒரு உல்டாவான ஒரு கதை, அவ்வளவுதான். ஆனா என்னன்னா, இந்த தகவல் பிழையை வந்து அண்ணன் சீமான் வந்து தகவல் பிழையா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக கம்பு சுத்துற இந்த பெருமக்கள் வந்து இதெல்லாம் பேச மாட்டாங்க. ஸ்டாலின் வந்து இப்படி உல்டாவா சொன்னதெல்லாம் பேச மாட்டாங்க. அதை கடந்து ஒன்று இருக்கு. இந்த தகவல் பிழை, ஒரு கருத்தை தகவலை வந்து பிழையா சொல்லிட்டாங்கன்னா திருத்திக்கலாம், மாத்திக்கலாம், அது ஒண்ணும் இல்லை. ஆனா தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம ஏமாத்துறதுக்கு என்ன பேரு? 2021 ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை வந்து ஐயா ஸ்டாலின் வச்சாங்க. ஆனா ஏகப்பட்ட வாக்குறுதி கொடுத்தாங்க. பாலாறும் தேனாறும் கரைபுரண்டு ஓடும், நாடு வந்து அப்படி செல்வ செழிப்புல இருக்கும், நான் ஒரு புத்தக சிற்பியாக இருந்து நாட்டை வந்து மாத்தி படைப்பேன், வறுமை போயிடும், ஏழ்மை போயிடும், பசி பஞ்சம் போயிடும், வேலையில்லா திண்டாட்டம் போயிடும், நாடு வந்து சுபிட்சமா இருக்கும் அப்படின்லாம் சொன்னார். ஆனா நாடு எந்த லட்சத்திற்குங்கிறது இந்த லட்சத்திற்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு பக்கம். அதை கடந்து திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுச்சா? இந்த உடன்பிறப்புகள், இந்த சோகால்டு நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், பெண்ணியவாதிகள், பெரியாரியவாதிகள், முற்போக்காளர்கள், இவங்க எல்லாம் அண்ணன் சீமான் சொன்ன ஒரு தகவல் பிழைக்காக பொங்கி தீர்த்தவங்க. அதே சமயத்துல திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம மக்களை ஏமாற்றிய இந்த ஜனநாயக துரோகத்தை பேசுவாங்களா?
பேசுவாங்களா? நாங்க வந்தவங்கள நீட் தேர்வை ரத்து பண்ணி விட்டுருவோம், எங்களுக்கு சூத்திரம் தெரியும், நீட் தேர்வு இருக்காது அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து வாக்களை பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு திமுக வந்துச்சு. திமுக வந்தா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு மக்கள் நம்பினாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியாது, மத்திய பட்டியல் இருக்கு, பொது பட்டியல் ஒன்று இருக்கு, மாநில பட்டியல் ஒன்று இருக்கு. கல்வி வந்து பொது பட்டியல் இருக்கு. பொது பட்டியல் இருக்கிறத மத்திய பட்டியல் போல மத்திய அரசு எடுத்துக்கிட்டு அதிகாரம் செய்து அதெல்லாம் தெரியாது. மக்கள் இந்த வாக்குறுதி நம்புறாங்க. ஒருவேளை திமுக வந்தா அவங்கள்ட்ட சூத்திரம் இருக்கு போல இருக்கு, அவங்க வந்து நீட் தேர்வு ரத்து பண்ணி விட்டுருவாங்க போல இருக்கு அப்படின்னு நம்பிக்கிட்டு திமுக ஓட்டு போட்டாங்க. ஆனா நீட் தேர்வை ரத்து செய்வதற்கான எந்தவித ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் திமுக எடுக்கல. நாங்க வந்தோம்னா முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தீர்மானம் இயற்றுவோம், தீர்மானம் ஏற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்போம், ஜனாதிபதிக்கு அனுப்பி வச்சோம்னா ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்துவாரு, அப்ப நீட் விலக்கு சாத்தியப்பட்டும்னாங்க. ஆனால் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச பிறகுதான் நீட் தேர்வுக்கு விலக்கு கோரி இவங்க தீர்மானம் ஏற்றாங்க. அப்புறம் ஜனாதிபதி அதற்கு ஒப்புதல் தருவதற்கான எந்தவித அழுத்தத்தையும், அரசியல் அழுத்தத்தையும் நெருக்கடியும் இந்த திமுக அரசு கொடுக்கல. ஜல்லிக்கட்டு நடப்பது சாத்தியமே இல்லை, சட்டபூர்வமா வாய்ப்பே இல்லை அப்படின்னாங்க. நாடு முழுக்க லட்சக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் போராடி ஜல்லிக்கட்டு நடப்பதற்கான சட்டப்பூர்வ வாய்ப்பை உருவாக்கினாங்க. அதே போல இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டப்ப 1950ல எல்லாரும் போராடி, எல்லா தரப்பு மக்களும் போராடி, இளைஞர்கள் மாணவர்கள்னு அனைத்து கட்சியினர் எல்லாரும் போராடி இந்தியாவோட அரசியலமைப்பு சாசனம் முதல் முறையாக 1950ல திருத்தப்பட்டது. அப்படி இங்க விலக்கு கோரி நாம கேட்கிற வேலையில tamilnadu அரசு, திமுக அரசு அதற்கான நெருக்கடியை, அழுத்தத்தை அங்க மத்திய அரசுக்கு ஜனாதிபதிக்கு கொடுத்துச்சா? தமிழ்நாட்டை அந்த நீட் தேர்வுக்கான விலக்கு கோரக்கூடிய ஒரு போராட்ட களமா தயார் பண்ணாங்களா? இல்ல, ஒரு ஒப்புக்கு பேசிட்டு விட்டாங்க. அதே போல அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தேறிய தூத்துக்குடி படுகொலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, 15 பேரோட உயிரை பலி கொண்ட அந்த துப்பாக்கி சூட்டுக்கு திமுக ஆட்சிக்கு வந்தா நீதி கிடைக்கும், நாங்க குற்றவாளிகளை கூண்டில் ஏத்துவோம் அப்படின்னாங்க. ஆனா எந்த குற்றவாளியும் கூண்டில் ஏத்தல, மாறாக அதில் தொடர்புடைய அருணா ஜெகதீசன் ஆணையத்தால குற்றஞ்சாட்டப்பட்ட, இந்த கொலையில் தொடர்புடையதாக குற்றஞ்சாட்டப்பட்ட, நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்யப்பட்ட சைலேஷ்குமார் யாதவ்ங்கிற ஒரு காவல்துறை அதிகாரிக்கு பதவி உயர்வு கொடுத்திருக்கிறது இதே திமுக அரசு. கொடநாடு கொலை வழக்கு, அந்த கொலை வழக்குல என்ன முன்னேற்றம் வந்திருக்கு? திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு ஆயிடுச்சு. நாங்க வந்தோம்னா ஊழல் வழக்குகளை வந்து கடுமையான நடவடிக்கைக்கு உட்படுத்துவோம், வேலுமணி தங்கமணி எல்லாம் உள்ள இருப்பாங்க அப்படின்னு ஸ்டாலின் பேசினாரு. வேலுமணி தங்கமணி எல்லாம் உள்ள எங்கேயாவது போனாங்களா? அப்புறம் வந்து நாங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக மாவட்டந்தோறும் தனி நீதிமன்றம் அமைப்போம். நாங்க நீ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகி கொண்டிருக்கு, மாவட்டந்தோறும் தனி நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கா? நாங்க வந்தோம்னா மதுவிலக்கு அமல்படுத்துவோம், மதுவிலக்கு அமல்படுத்திட்டு மதுவால பாதிக்கப்பட்டவங்களை மீட்பதற்கு மாவட்டந்தோறும் மறுவாழ்வு மையங்கள் அமைப்போம். நாங்க ஏதாவது ஒரு மாவட்டத்துல, மற்ற மாவட்டத்தை விட்டுங்க, தலைநகர்ல மறுவாழ்வு மையம் எங்க இருக்கு? கொளத்தூர் தொகுதியில இருக்கா?
எதுக்கும் பதில் இல்லை. நாங்க வந்தோம்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், அரசு ஊழியர்களை வந்து பேணி காப்போம் நாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்தவொடனே கையை விரிச்சிட்டாங்களே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நிதியெல்லாம் இல்லை அப்படின்னு கையை விரிச்சிட்டாங்க. பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நாங்க வந்து வந்தோம்னா பணி நிரந்தரத்துக்கு உள்ளாக்குவோம், அவங்களோட ஊதியத்தை வந்து உயர்த்துவோம் நாங்க. இன்னைக்கு வரைக்கும் பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து போராடுறாங்க, பல கட்ட போராட்டம் நடத்திட்டாங்க, அதுக்கு எந்த மதிப்பும் அளிக்கல. நாங்க வந்தோம்னா துப்புரவு பணியாளர்களை வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம் நாங்க. அப்படிலாம் எதுவும் உயர்த்த செய்யலையே, எது ஒன்றும் செய்யல. அதே போல வந்து நாங்க வந்தோம்னா விவசாய நிலங்களை விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாம எடுக்க முடியாது. விவசாயிகள் வந்து இந்த திட்டத்துக்கு இந்த நிலத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது, அந்த மாதிரி ஆட்சி நடத்துவோம் அப்படின்னு ஸ்டாலின் சொன்னார். ஆனா பரந்தூர்ல ஏகனாபுரத்துல விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாம விவசாயிகளின் நிலங்கள் வந்து பறிக்கப்படுது. 2 ஆண்டா அந்த மக்கள் மிகப்பெரிய அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாக்கப்படுறாங்க. அதே போல 8 வழிச்சாலை, அதே போல வந்து கிருஷ்ணகிரியில, அந்த பக்கம் மேல்மாவில, அங்க எல்லாம் விவசாயிகள் போராடுறாங்க. சிப்காட் விரிவாக்க பணிகளுக்கு விவசாய நிலங்களை தரமாட்டோம் அப்படின்னு போராடுறாங்க. வம்படிய காவல்துறை வச்சு மிரட்டி அச்சுறுத்தி நிலங்களை வந்து பறிக்கிறாங்க. மேல்மாவில குண்டாசே போட்டுச்சு இந்த திமுக அரசு, கேடுகட்ட திமுக அரசு குண்டாசே போட்டாங்க. அப்புறம் கேஸ் மானியம் 100 ரூபா தருவோம் நாங்க. அப்புறம் வந்து அனைத்து குடும்ப அட்டைதாரருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகைங்கிறாங்கல்ல, அது வந்து எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் கொடுப்போம் நாங்க. எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும்னா துர்கா ஸ்டாலின் உட்பட எல்லாருக்கும் கொடுப்போம் நாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி உள்ளவங்களுக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு மாத்திட்டாங்க. அதை கொடுக்கறத கூட 28 மாதங்கள் கழிச்சு தான், ஒரு மாசம் 2 மாசம் இல்லை, 28 மாசம், ஏறக்குறைய 2.5 ஆண்டு கழிச்சு தான் அவங்க கொடுத்தாங்க. எதுக்கு? அரசியல் நெருக்கடி காரணமாக. இப்ப இந்த இதுல வந்து என்ன பரப்புரை செய்யப்படுதுன்னா, மறுபடியும் இந்த 1000 ரூபாய் வரணும்னா திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், திமுக ஓட்டு போட மாட்டீங்கன்னா இந்த 1000 ரூபாய் வராதுன்னு சொல்லிட்டு பெண்களை வாக்குக்காக மூளை செலவை செய்யக்கூடிய வேலையை வந்து இதே திமுக அரசு செய்யுது. அப்புறம் வந்து 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது அரசு துறைகள்ல, அதை இளைஞர்களை கொண்டு நிரப்புவோம் அப்படின்னாங்க. அப்பெல்லாம் எந்த இதுவும் செய்யல. 75 விழுக்காடு வேலைவாய்ப்பை வந்து தொழில்துறையில தமிழர்களுக்கே பெற வகையில நாங்க சட்டத்தை கொண்டு வருவோம் நாங்க கொண்டு வரல. மாசத்துக்கு வந்து இது ஆண்டுக்கு வந்து 100 நாட்கள், ஆண்டுக்கு குறைந்தது வந்து 100 நாட்கள் வந்து சட்டமன்றத்தை நடத்துவோம் நாங்க. ஒரு ஆண்டுக்கு 100 நாளாவது, அதாவது 3ல ஒரு பங்கு நாட்கள். ஆனா ஒரு மொத்தமா 3 ஆண்டு 4 ஆண்டு கழிச்சாலே அது வந்து 100 நாட்களை நெருங்கிறதுக்கு திணறுது. ஏன்னா அவ்வளவு குறுகிய நாட்கள் தான் எடுத்திருக்காங்க. வேளாண் விளைபொருட்களுக்கு வந்து உரிய விலையை அங்க பெற்றுக் கொடுப்போம்.
நெல்லுக்கு வந்து 4000 ரூபாய் குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்துவோம். அப்புறம் கரும்புக்கு 2000 ரூபாய் வந்து 2000 ரூபாய் உயர்த்துவோம் அப்படின்னாங்க. நிறைவேற்றல. ஆண்டொன்றுக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு பெற்று தருவோம்னு மோடி சொல்லி எப்படி நிறைவேற்றலையோ அதே போல ஆண்டொன்றுக்கு 10 லட்சம் பேருக்கு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தருவோம்னாங்க. அதையும் நிவர்த்தி பண்ணல. அப்புறம் கூடங்குளம் போன்ற போராட்ட களங்கள்ல போராடியவங்க மீதான வழக்குகள் திரும்ப பெறணும்னாங்க, திரும்ப பெறப்படும் நாங்க, திரும்ப பெறப்படல. கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம் நாங்க, தள்ளுபடி பண்ணல. அப்புறம் வந்து ஏகப்பட்ட வாக்குறுதிகள், எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. ஆனா ஐயா ஸ்டாலின் சொல்றப்ப நாங்க 95 விழுக்காடு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஒட்டுமொத்தமா பாக்குறப்ப 505 வாக்குறுதி, 505 வாக்குறுதி வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல 50 மிஞ்சி போனா 50 நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கலாம், நிறைவேற்றப்பட்டிருக்கலாம். ஆனா இங்க 80 விழுக்காடு நிறைவேற்றிட்டோம், 90 விழுக்காடு நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு பொய் சொல்லி ஒப்புவித்தது. ஆட்சி நிர்வாகத்துல வந்து நாங்க இந்த கடனை குறைப்போம், நாங்க வந்தோம்னா நிர்வாகத்தை சரி பண்ணி பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்களை கொண்டு tamilnadu அரசோட கடனை குறைப்போம் நாங்க. ஆனா tamilnadu அரசோட கடன் 4 லட்சம் கோடியா இருந்தது, இரட்டை மடங்கா 8 லட்சம் கோடியா மாறிருக்கு. இந்த 4 ஆண்டு காலத்துல 4 லட்சம் கோடி கடனை பெற்றிருக்கிறது இந்த திமுக அரசு. அப்ப இந்த லட்சணத்தை இருக்குது. ஒரு தகவல் பிழைக்காக பொங்கிய உடன்பிறப்புகள், சோக்கால்டு நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள் கொடுத்த வாக்குறுதியை வந்து அரசு நிறைவேற்றல. வாக்க நிறைவேற்றுவாங்க, இந்த கொடுத்த வாக்கை வந்து காப்பாத்துவாங்கன்னு சொல்லி தான் மக்கள் வாக்கு கொடுத்தேன். ஆனா இந்த அரசு வந்து வாக்கை காப்பாத்தல, வாக்குறுதியை வந்து நிறைவேற்றல. இதை பத்தி பேசுவாங்களான்னா பேச மாட்டாங்க. ஏன்னா இங்க கருத்துருவாக்கம் செய்யப்படுது. யாரை எவ்வாறு காமிக்கணும், எப்படி வந்து அவங்கள வந்து காமிக்கணும், எப்படி சித்தரிக்கணும் அப்படிலாம் ஒரு நோக்கம் இருக்கு. அதனால அதன்படி செய்வாங்க. அதனால அண்ணன் சீமான் வந்து அந்த இடத்துல சொன்னது, அரசியல் தீண்டாமை கூடாது, அரசியல் நாகரிகமும் மாண்பும் கடைபிடிக்கப்படணுங்கிறது தான். அதுல வந்து எந்த பிழையும் இருக்க முடியாது, யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. மாட்டான் தோட்டத்தை மல்லிக்கு மனம் உண்டு அப்படின்னு அண்ணா சொன்னது அதனாலதான். ஆனா திமுக வந்து அந்த நாகரிகத்தை மாண்பை வந்து குலைச்சிச்சு. திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தான் குலைச்சிச்சு. tamilnadu ல அரசியல் நாகரிகம் இல்லாம மாண்பு இல்லாம. இதை நான் சொல்றேனான்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லல, திராவிட கழக தலைவர் வீரமணியே சொல்றாரு. கெஜ்ரிவாலுக்கு உடம்பு சரியில்லையா, இந்த மருத்துவரை போய் பாருங்க, இந்த மருத்துவமனைக்கு போங்க அப்படின்னு மோடி வந்து பரிந்துரை பண்றாரு. வடநாட்டுல தலைவர் பெருமக்கள்லாம் அவ்வளவு இணக்க பாட்டு இருக்காங்க. tamilnadu ல வந்து அந்த இணக்கப்பாடும் அந்த அரசியல் நாகரிகமும் மாண்பு இல்லைன்னா அது காரணம் திராவிட கட்சிகள் தான் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னா திராவிட கழக தலைவர் வீரமணியே சொல்றாரு.